Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலா சூசைட் பண்ணுற அளவுக்கெல்லாம் போனதும் என்ன இது பிரச்சனை இந்த அளவுக்கு பெருசாகுதுன்னு சொல்லிட்டு இப்போ விஜய் வந்து முடிவு பண்ணுறாங்க. இப்போ என்ன, வெண்ணிலாவுக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு தான் வெண்ணிலா வந்து சொல்கிறாங்கல்ல, சரி அதை வந்து நான் ஏற்றுக்கிறேன். நான் அப்படி வெண்ணிலாவுக்கு என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணேன், இப்போ நடந்த விஷயத்த எல்லாமே நான் உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன். இதில் யாரு பக்கம் நியாயம் இருக்குன்றத நீங்களாவே வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த எல்லாமே சொல்கிறாங்க. வெண்ணிலாவை நான் உயிருக்குயிராக காதலிச்சேன்னா ஒரு கட்டத்தில் எங்களுக்கு கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணாங்க வீட்டில். நானும் அவ்வளோ சந்தோஷமா வெண்ணிலாக்காக ரொம்பவே ஈகராக என்னுடைய வருங்கால மனைவியாக வர வைக்கிறதுக்காக நான் அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். ஆனால் கடைசியில் வெண்ணிலா எனக்கு கொடுத்துட்டு போனது ஏமாற்றம். அவளை தேடாத இடம் கிடையாது, எல்லா இடத்துலையும் நான் அவளை தேடிட்டு தான் இருந்தேன். ஆனால் கடைசியில் ஒரு கட்டத்தில் வெறுப்பாயிட்டு அவளை வந்து இனி நான் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். என் வீட்டில் ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் காவேரி அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் காவேரி தான் இப்போ என் வாழ்க்கை, காவேரி தான் என் உலகம், நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவள் என் குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா. அப்படிப்பட்டவளை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? யாரா இருந்தாலும் விட்டு கொடுப்பீங்களா நல்லா சொல்லி விஜய் ரொம்பவே கோவப்பட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட சாரதா, என்னது காவேரி கர்ப்பமா இருக்காளன்னு சொல்லிட்டு காவேரி வாமிட் பண்ணது எல்லாமே நினைச்சு பயங்கர ஷாக் ஆகுறாங்க சாரதா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.